வாங்க வாங்க, நான் உங்களை சீட்டு பார்த்து உட்கார வைக்கிறேன்.
ஏ அப்பா, என்ன பெரிய இடம்.
ஆமா வாங்க, வந்து முத உட்காருங்க சீட்ல. ஏன்னா க்ரௌட்லாம் வந்துட்டு இருக்குல்ல, அதனால நம்ம போய் நம்ம சீட்ல முத உட்கார்ந்துடலாம்.
ஆமா, அந்த தம்பி சொல்றதும் சரிதான். வாங்க வாங்க போய் உட்காருவோம். அங்க நின்னு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது.
ஏய் தம்பி, நம்ம சீட்டுங்க.
நமக்கு கடைசி தான், நம்ம லேட்டா தானே டிக்கெட் எடுத்தோம், அதனால நம்ம லாஸ்ட் தான் போனோம்.
அப்படியா? சரி அப்போ போவோம் வாங்க. லாஸ்ட்ல இருந்து பார்க்கறது தான் எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லாட்டினா என்னையெல்லாம் ஓயாம தலைமறைக்கு தலைமறைக்கு குனி குனின்னு சொல்லுவாங்க. ஒருத்தரும் படத்தை பார்க்க விட மாட்டாங்க என்னைய. அதனால நான் லாஸ்ட்ல இருக்கிறது தான் நல்லது. நல்ல வேலை பார்த்தேன், கடைசியாக நமக்கு டிக்கெட் கிடச்சிருக்கு.
ஆமாக்கா, கரெக்டா சொன்னீங்க. இந்த ப்ராப்ளத்தை நானும் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு தான் இப்படி பனைமரம் மாதிரி வளரக்கூடாதுங்கிறது. அக்கா உங்களை எதுவும் நான் சொல்லல, எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. வாங்க வாங்க, எல்லாம் போய் உட்காரலாம்.
ஏலே சந்தடி சாக்கில் என்னைய கிண்டல் பண்ணிட்டல நீ?
அப்படிலாம் இல்லக்கா, வாங்க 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 வாங்க, எல்லாரும் கீழே பார்த்து வாங்க. காலி யாரும் காலையும் மீச்சிடாதீங்க. அதுக்குள்ள எப்படி வந்து எல்லாரும் உட்கார்ந்துட்டாவன்னு பாருங்க.
ஆமா, எங்க பார்த்தாலும் புழு புழு புழுன்னு இங்க ஆளுவ கூட்டமா தான் இருக்கு. என்னன்னே தெரியல. ஆமா, அந்த ஊர்ல எல்லாம் அப்படிதான் இருக்கும்.
இந்த பக்கம் தான் நம்ம சீட்டு. நீங்க போய் முத உட்காருங்க, நான் உங்களெல்லாம் கூட்டிட்டு வரோம்.
ஆ சரியா. சரி, அந்த பயல்வ நல்ல பயல்வெல்லாம் இருக்கானுவ பாத்தியா லட்சுமி? ஆமாக்கா, அந்த பையன் தான் வரும்போது மெட்ரோ ட்ரெயினுக்கு டிக்கெட் போட்டிருக்கான். இங்க வந்த இடத்துல இந்த படம் பக்கம் டிக்கெட் போட்டிருக்கான். நம்ம சாப்பிட்டதுக்கு மட்டும் அந்த அம்மாட்ட கொஞ்சம் நம்மளும் காசை கொடுத்து சாப்பிட்டுருக்கோம், அவ்வளவுதான். வேற இந்த பையன் செலவு பண்ற இடத்துல எல்லாம் இவன் தான் செலவு பண்ணியிருக்கான். நம்ம எங்குமே செலவு பண்ணல, கஷ்டமா இருக்கு. எல்லாம் பெரிய பொண்ணு, இந்த பையன்கிட்ட அப்புறம் நீ இந்த படம் பார்க்கறதுக்கான செலவு, இந்த ட்ரெயின்ல இந்த மெட்ரோ ட்ரெயின்ல வந்தோம்ல அந்த ட்ரெயின் செலவு, எல்லா செலவையும் கேட்டு வச்சு எவ்வளவு என்னன்னு சொல்லு. நம்ம போகும்போது கொடுத்துருவோம் என்ன?
ஆ சரிக்கோ, நான் கேட்கேன்.
வாசியில கிடச்சா என்ஜாய் பண்றதை விட்டுட்டு இதுவரை வரா காசை திருப்பி கொடுக்குதுவலாம்.
சரி இப்போ வாங்க, நமக்கு ஏற்ற இடத்துல போய் உட்காருவோம். பேய் படலாம் அங்கே லாஸ்ட்ல தனியாக உட்கார்ந்து பார்த்தா தான் நல்லா இருக்கும்.
ஆமா பெரிய பொண்ணு, எனக்கு ரொம்ப ஆவலா இருக்கு. எல்லாரும் வந்து உட்கார்ந்தாச்சு போலயே எங்களுக்கு முன்னாடி. ஆமாக்கா, வாங்க வாங்க, நீங்களும் வந்து உட்காருங்க. ஆ இந்த வாரேன் வாரேன். ஏம்மா வாங்க, நீங்களும் வந்து உட்காருங்க. ஆ சரிம்மா. அஞ்சனா வா உட்காரு, நம்ம இங்கே உட்கார்ந்துக்கலாம். இங்க வேண்டாம், நம்ம அங்க அத்தை இருக்காங்களா அங்கேயே உட்கார்ந்துக்கிடலாம். இங்க பின்னாடி வரும்ல அந்த கும்பல் வந்து உட்காரட்டும். நம்ம இதுங்க பக்கத்துல உட்கார்ந்தோன்னு வையேன் இரிட்டேட் ஆகும், ஜாலியா படத்தை பார்க்க முடியாது. சஞ்சயும் சரணுக்கும் நமக்கு அங்க இடையில இடம் போட்டு வச்சுக்கலாம், அங்க உட்காரட்டும். அவங்க இங்க வர்ற கும்பல் லாஸ்ட் அங்க உட்கார்ந்துக்கிடட்டும். நான் இங்கே உட்கார்ந்தா ரெஸ்ட் ரூம் போகணும், இல்லைன்னா ஏதாவது இன்டர்வல் டைம்ல ஸ்நாக்ஸ் வாங்க போகணும்னா நல்லா இருக்கும். டக்குன்னு எந்திரிச்சு போலாமேன்னு பார்த்தேன். இல்ல இல்ல வேண்டாம் சரண்யா, நம்ம அங்க பின்னாடியே போய் உட்காரலாம் வா.
Excuse me.
ஆ போங்க. இந்த அந்த கும்பல் வர ஆரம்பிச்சிருச்சு, ஒழுங்கா எந்திரி. ம் சரி வா. என்ன சின்ன பொண்ணு, நம்ம வந்த உடனே அந்த மியானாமணிக்கு பயந்து எந்திரிச்சு ஓடிட்டா போல இருக்கு.
ஆமாம், நம்மளை பற்றி தான் என்னமோ சொல்லிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. வந்துட்டவ நம்ம போவோன்ட்டு. ஒருவேளை நம்மகிட்ட இங்கே என்னன்னா நம்ம பக்கத்தில் உட்கார வேண்டியிருக்கோம்னு நினச்சிக்கிட்டு பின்னாடி போயிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ம் அது பக்கத்துல மனசே உட்காருவானா, அதுவே இருந்துட்டு போட்ட விடு.
அது சரிதான். சரி வா, நம்ம உட்காரலாம்.
ஆமா, இங்க இருந்து படம் பார்த்தா யார் தலையும் மறைக்கப்படாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல உட்கார்ந்து பார்க்கணும். எனக்கெல்லாம் பியாய் படம்னா கொஞ்சம் பயம் பார்த்துக்கிடுங்க. நீங்களும் பயப்பட மாட்டீங்களா யாரும்? இப்பெல்லாம் யாருக்கா பியாய் படத்தை பியாய் படம் மாதிரி பயங்கரமா எடுக்கா? எல்லாம் காமெடியா தானே எடுக்காவ. இவ சின்ன பிள்ளைகள் பச்சை பிள்ளைகள் கூட பார்த்து எல்லாம் கெக்க பக்கே கெக்க பக்கேன்னு சிரிச்சுட்டு அடக்கு. நீங்க என்னன்னா இன்னும் பயப்படுவீங்க. ஆமா, பியாய் படம் தான் இப்ப காமெடியா இருக்கு, காமெடி படத்தை விட. ஆமா அது சரிதான். இருந்தாலும் அந்த திடீர் திடீர்னு பியாய் காட்டுவாங்க தெரியுமா, அந்த நேரத்துலயும் ஒரு மாதிரி ஒரு மியூசிக்கை காட்டுவாங்க பாருங்க பயங்கரமா. அந்த டைம்லயும் நமக்கு கொஞ்சம் அப்படியே ஈரக்குலையே அப்படியே அத்தாப்புல தான் இருக்கும் பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் பயப்படுவேன். அது வேற இந்த படம் பூரா இருட்டாவே காட்டுவான் பத்தியில, அது வேற இன்னும் பயம்.
பயப்படாதீங்கக்கோ, அதான் நாங்களாம் இருக்கோம்ல, உங்களை நாங்கள் காப்பாத்துறோம் பேய்கிட்ட இருந்து.
உங்க அம்மையும் அந்த கூட்டத்தோட ரொம்ப ஐக்கியமாயிட்டாவோ போல இருக்க. ஏன் சஞ்சனா உனக்கு அவங்கள பிடிக்க மாட்டேங்குது? எல்லாரும் நல்லா தானே பேசுறாங்க. என்னன்னு தெரியல, எனக்கு அவங்கள பார்த்ததுல இருந்தே பிடிக்கல. இந்த சஞ்சய் அண்ணனும் சரணும் மட்டும் அவங்க போய் பேசிட்டே இருந்தாங்க தோண தோணன்னு, அப்படியே காது மேலே சப்புன்னு வச்சிருவேன். ஏ அதை விடு, சரணத்தை வந்தாங்கன்னா சரணத்தானே என் பக்கத்துல விட்டுறேனே பர்றா. ஏய் ப்ளீஸ் டி சஞ்சனா, நான் சரணத்தான் பக்கத்துல உட்கார்ந்து படம் பார்ப்பேன்ல, அப்படியே பேய் படம் வேற, அப்படியே பயமா இருக்கும்போது சரணத்தை கையாவது பிடிச்சிப்பேன்ல. ம் நடத்து நடத்து நீ நடத்து. சரி அவங்க ரெண்டு பேரும் வரட்டும், இங்க வாங்க உங்களுக்கு இடம் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு இடத்தையும் பிடிச்சி வச்சுக்கிறேன், யாரும் வந்து உட்கார விடாம. ம் சரி சரி.
ம் எல்லாரும் அவங்கவுங்க சீட்ல உட்கார்ந்துட்டீங்களா?
எப்ப எல்லாரும் வந்தாச்சுல்ல, நீங்கள் வேணா வந்து உட்காருங்க.
ஆ அந்த வாரம் வாரம்.
எப்ப சரண தம்பியே, ஏதோ ஸ்நாக்ஸ் ஸ்நாக்ஸ் இல்லையா? ஆமா எல்லாம் நல்லா வாசிலே வாங்கி தருவாங்கன்னு உட்கார்ந்துருங்க. அவ்வளோ வரும்.
ஏக்கா அது இன்டர்வல் டைம்ல வாங்கிக்கிடலாம். இப்ப படத்தை பாருங்க.
எங்க படத்தை போடிங்க, விளம்பரம் தான் போட்டுக்கிட்டே இருக்கான்.
போடுவோம் போடுவோம், எல்லாரும் வந்து செட்டில் அனுப்பலாம் தான் போடுவோம்.
சரி சரி தம்பியே, நீ வந்து முதல் செட்டில் ஆகு.
ஆ ஆமா, நாங்களும் வந்து உட்காரணும்.
சஞ்சய்னா சரணனா அங்க வாங்க, என் பக்கத்துல ரெண்டு சீட் உங்களுக்கு தான் பிடிச்சு வச்சிருக்கேன். அண்ணா நீங்க வாங்க, என் பக்கத்துல உட்காருங்க.
ஆ வாரம் வாரம். ம் நம்ம வீட்டு குட்டி சாத்தான் பக்கத்துக்கு முன்னாடி தான் சோனி இருக்காளோ, அப்ப நம்ம அங்க உட்காருவோம். அந்த வாயாடி படம் எப்படி பார்க்கான்னு பார்ப்போம். பயப்படணும் நிக்கவா.
சரணன் அந்த பக்கம் வாழ.
இல்ல இல்ல சஞ்சனா, நான் அந்த பக்கமே உட்கார்ந்துக்கிறேன்.
சொன்னா கேளு சரண், நீங்க வா.
ஏன் சஞ்சனா, உனக்கு நான் அந்த பக்கம் இருக்கிறது பிடிக்கலையோ? வேணா அப்ப நீ சரண் பக்கம் உங்க அண்ணன் பக்கம் வந்துரு, நான் என் தங்கச்சி பக்கம் போயிடுறேன். அந்த பக்கம் உட்கார்ந்தா எனக்கும் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஒன்றும் தேவையில்ல, நான் இங்கேயே உட்கார்ந்துக்கிறேன். என்னடி சஞ்சனா உங்க அண்ணன் இந்த பக்கம் வந்து உட்கார மாட்டாங்க? அந்த கிறுக்கனுக்கு அப்பப்ப இப்படிதான் கிறுக்கு பிடிச்சிரும்.
ம் இங்கே தானே சந்தியா இருக்கா, வேற அங்கே தானே உட்காரணும்.
விடு சரண்யா, இன்டர்வல் டைம்ல எல்லாரும் எந்திரிச்சிட்டு இடம் மாறுவாங்கல்ல, அப்ப நீ போய் உட்கார்ந்துரு என் பக்கத்துல என்ன? ம் சரிடி.
சந்தியா, உனக்கு எல்லாம் கம்ஃபர்டபுளா இருக்குல்ல? இடம்லாம் தாராளமா இருக்கா, இல்ல வேற சீட் எதுவும் மாத்தணுமா?
இல்லை இல்லை வேண்டாம், எல்லாம் கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது, எனக்கு இங்கே ஓகே தான்.
ம் சரி, ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணும்னா கேளு, நான் போய் வாங்கிட்டு வரேனே.
இல்லை இல்லை எதுவும் வேண்டாம் இப்போ.
ம்.
இது பேய் படமா இல்ல வேற ஏதும் படமால? என்ன பாட்டு இல்ல இந்த பாட்டு அந்த படத்துல தானே வரும், அதுல தமன்னாலாம் இருக்கா பாரு.
ஓ ஆமால, அப்ப இது பேய் படம் தானா? நான் வேற கிளாமரா இருந்தத வேற ஏதோ படமோன்னு நினைச்சிட்டேன்.
ஏய் உனக்கு ரொம்ப டர்ட்டி மைண்டடா.
இல்ல அப்படி இல்லல, சுந்தர்சி சார் படமும் லாரன்ஸ் படத்துலயும் ஹீரோயின் பேய் படத்துல எல்லாரும் கிளாமரா இருப்பவன்றத நான் மறந்துட்டேல.
காஞ்சனாக்கு அரண்மனை எவ்வளவோ தேவலாம்.
ஆமா ஆமா, இப்ப நம்ம படத்தை பாப்போம், இத பத்தி நம்ம அப்புறம் பேசலாம்.
இப்பதால படத்தை போடுறாங்க, அது சும்மா அந்த பாட்டுல வர்ற சீனு இந்த ப்ரோமோ மாதிரி வந்துட்டு போச்சுல.
ஓ அப்படியா?
ஒழுங்கா படத்துல கவனத்தை செலுத்து.
யார்ல அந்த தாத்தா? பிக் பாஸ்ல வந்த தாத்தாவா அது?
டேய் படத்தை பாருல சதீஷ்.
டேய் என்னல ஜெகனே, திடீர்னு அந்த புள்ள மீனை பிடிச்சு தின்னுகிட்டு இருக்கு. அதுவும் பச்சையா வேற திங்குதுல.
இல்ல அந்த பிள்ளை கையில அடிபட்டுச்சுல, அந்த பிள்ளை அந்த தண்ணிக்குள்ள கையை விட்டு அதை கழுவுன உடனே தண்ணிக்குள்ள இருந்து பியாய் அந்த பிள்ளைய பிடிச்சிக்கிச்சுல. அந்த பிள்ளைய கொன்னுட்டு இது உடம்புல மாறி வந்துருச்சு, அதனாலதான் அது அப்படி திங்குது.
ஓ சரி சரி சரி.
இல்ல நீ படத்தை பாருன்னு அப்புறம் என்னத்தை பாத்துக்கிட்டு இருக்க நீ?
இல்லல படத்தை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் ஒரு மாதிரி திக்கு திக்குன்னு இருக்கா. சுத்தி எல்லாரையும் பாத்துக்கிட்டே இருந்தேன், எல்லாரும் பயப்படுறாவளா ஒழுங்கா தான் இருக்காவளா அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டு இருந்தேன். அதுல படத்தை ஒழுங்கா கவனிக்கல.
நீ ஒழுங்கா படத்தை பாரு.
என் கண்ணுல உனக்கு ஒரு மரண பீதி தெரிதல ஜெகனு.
சும்மா இருல, தொண தொணன்னு இருக்காத, பக்கத்துல இருந்து என்னைய படத்தை பார்க்க விடு. என்ன பியாய் படம் இது? பச்சை பச்சையா பிள்ளையா மீன் எடுத்து தின்னுகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, அந்த பிள்ளைய அந்த பியாய் கொன்னுட்டு அது உருவம் மாறிடும் போல இருக்கு. அதான் அந்த பிள்ளை உருவத்துல மாறிடுச்சு அந்த பியாய்.
ஆஹா, உமருக்கு இங்க இருந்து நல்லா கண்ணு விவரமா தெரியுதாக்கும்.
அதான் பெரிய ஸ்கிரீனா போட்டிருக்கான, வேற கண்ணு தெரியாதாக்கும். நாங்கெல்லாம் அந்த காலத்துல எம்ஜிஆர் படத்தை பார்க்க இப்படிதான் தியேட்டர் போவோம். அதுக்கப்புறம் இப்பதான் அந்த படம் பார்க்க வந்திருக்கேன் நான்.
ஆமா ஆமா, அதை நம்ம ரெண்டரை ஜோடியா வந்திருக்கோம்.
அம்மா அதை பார்க்கவே கொடூரமா இருக்கு, நான் பார்க்கலப்பா.
ஏம்மா செம த்ரில்லிங்கா இருக்கும் போல இருக்கு அந்த படம்.
அடுத்து என்ன ஹீரோ இன்ட்ரோடக்ஷனா?
ஆமா, எப்பயும் இவரு தானே பியாயை கண்டுபிடிக்க வருவாரு, அதே போல இதுலயும் பியாயை கண்டுபிடிக்க வந்திருக்காரு போல இருக்கு.
ஆமா, இவரு ஹீரோயினுக்கு அண்ணனா தானே வருவாரு, அப்ப இதுலயும் அண்ணன் தானா?
ஆமா ஆமா, அப்படியாதான் இருக்கும். கட முத படத்தை வரல, சும்மா நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருக்காத. அங்க பாரு, அவ்வளோரை அடிச்சு எப்படி ஹீரோ துவம்சம் பண்றாருன்னு.
ஆமால, இந்த படத்துல ஹன்சிகாலாம் வராதோ?
ஏல சதீஷு, உனக்கு இப்ப ஹன்சிகாவை பார்க்கணுமோ?
இல்ல கேட்டேன், அரண்மனையில ரெண்டு தடவை தானே வந்துச்சுல்ல, அதான் அடுத்த வருமோன்னு பார்த்தேன்.
சும்மா இருல சதீஷு, தோண தோணன்னு பேசிக்கிட்டே இருக்காத, நான் படத்தை பார்க்கணும்.
ஆ சரி சரி, பாரு பாரு.
நான் இவன் பக்கத்துல உட்கார்ந்துருக்க கூடாது, கடைசி ரோல போய் உட்கார்ந்துருக்கணும். அப்பதான் படத்தை நிம்மதியா பார்த்து இருந்திருக்கலாம். இங்க வந்து உட்கார்ந்தது ஏன் தப்பு தான்.
பாருல, தமன்னா இன்னும் உயிரோட தான் இருக்கா, சாவல. அப்ப பேய் வேற யாரோ போல
இல்ல சும்மா இருல, அதான் சுந்தர்சி சொன்னார்ல, அதுல அவர் அடிச்சுக்கிட்டு சண்டை போடும்போது என் தங்கச்சி செல்வி அடிக்கியான்னு. அதான் தங்கச்சி வீட்ல இருந்து ஓடி வந்து கல்யாணம் பண்ணி இங்க ஒரு குடும்பத்தோட நல்லா சந்தோஷமா இருக்குன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா. அப்ப ஃபர்ஸ்ட் அந்த பியாய்?
ஐயோ அந்த பியாய் தான் இன்ட்ரோல அந்த படம் கொட்டி சொன்னார்ல, அப்பதான் அந்த பியாய் வந்துச்சு தண்ணிக்குள்ள இருந்து. அந்த பியாய் தான் வந்து இனிமே எல்லாரையும் கொல்லும்.
ஓ ஆமா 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 ஆமா.
சரியான மென்டல் கிறுக்கு பயலா இருப்பான் போல இருக்கு, நம்ம உயிரை போட்டு வாங்கியா.
இப்ப தமன்னா வீட்டுக்காரரு ஜாக்கிங் போறாரு. இப்ப பியாய் இவரு பின்னாடி போகுமோ?
படத்தை பாரு புரியும்.
எம்மா ரோட்ல புகையா வருது, பியாய் வரும்னு நினைக்கேன். எம்மா நான் தலையை குனிஞ்சுக்கிட்டேன். எப்ப பியாய் போனதுக்கு அப்புறம் சொல்லுங்க, நான் பாக்குறேன்.
எப்ப பூமாரி பியாய் வந்துருச்சு.
ஐயோ பியாய் என்ன பண்ணிச்சவனே?
பியாய் ஹீரோவை கொன்னுட்டு ஒரு பள்ளத்துக்குள்ள தூக்கி போட்டு.
சே பாவம், இப்ப அந்த பியாய் போயிட்டாவே.
ஆ பியாய் போயிட்டு இப்ப பாரு.
எம்மா அந்த புகை வந்ததை நினைச்சேன் பியாய் வரும்னு.
எப்ப பூமாரி இப்படி பயந்தனா நீலாம் எதுக்கு போய் பேய் படம் பார்க்க வாரா? சரியான பைந்தங்கொழியெல்லாம் இருந்திருக்கா.
பியாயினா மட்டும்தான் பயம். பியாய் வர நேரத்துல நான் தலையை குனிஞ்சுப்பேன், இல்ல கண்ணை மூடிப்பேன், மத்ததெல்லாம் பாப்பேன். அப்படிதான் நான் பியாய் படம் பாப்பேன்.
தண்ட கர்மம், இதுக்கு நீ பேய் படம் பார்க்காமலே இருக்கலாம்.
இல்ல ஜெகன் அங்க பாரு, தமன்னாவும் செத்து போயிட்டாளே. சே பாவம் பத்தியால. இனிமே அப்போ தமன்னா செத்து பியாயா வருவாளோ?
அப்படிதான் போலல, அவிய வீட்டுக்காரர் செத்துட்டாருல, அந்த இதுல அவளும் செத்துட்டா போல இருக்கு.
இல்ல அவ வீட்டுக்கார பியாய் கொன்னுச்சு, அப்ப இவளையும் அந்த பியாய் தான் கொன்னு இருக்குமோ?
தெரியல, அப்புறம் தான் இதெல்லாம் போடுவாவளா இருக்கும். நீ அமைதியா படத்தை பாரு.
ஐயோ ஒண்ணும் புரியலையே. அவ்வளோ ஒரு ஸ்டார்டிங்லயே செத்துக்கிட்டே இருக்காவ, செத்து அவ்வளோ ஒரு கடைசியில பியாயா வருவாங்களோ? இப்ப அந்த ரெண்டு பிள்ளைகளும் பாவம், யாரு பாப்பா அதுல?
அதான் தமன்னா அண்ணன் இருக்காருல்ல, அவர் வந்து பாப்பாரு அடுத்து.
ஆமா ஆமா. ஐயோ படத்துல ஸ்டார்டிங்லயே இவ்வளவு கவலையா இருக்கே.
பாத்தியா சொன்னேன்ல, சுந்தர்சி வந்துட்டாரு பாரு. அவிய பிள்ளைகள ரெண்டு பேரையும் பாத்துக்கிடுவாரு இனிமே.
ஆமா அந்த பிள்ளை வேற கோமாக்கு போயிட்டுல. இனிமே சுந்தர்சி வந்து எப்படி ஐயா தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரன் செத்தாவ அப்படின்னு சொல்லி கண்டுபிடிப்பாவ. அப்பதான் அந்த பியாயெல்லாம் வெளியே வரும், அப்படிதானே?
ஆமல, இப்பயே பியாய் கதையை மொத்தத்தையும் சொல்லு, அதுல படத்தை முழுசா பார்க்க விடு.
ம் ஆமால. இந்த மாதிரி இப்பதான் ஹீரோக்கு சந்தேகம் வந்துருச்சு, அது தங்கச்சியை யாரோ கொன்னு இருக்காவன்னு. பாரு சமாதியில உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்காரு.
எல்லா பியாய் படத்துலயும் இந்த கோயசர்லாம் வந்துடுறாங்க பத்தியா?
அம்மா அவங்க இருந்தா தானே காமெடியா இருக்கும். அம்மா பியாய் வந்துருச்சு, நான் தலையை குனிஞ்சுக்கிட்டேன்பா. பியாய் இவனுங்க பின்னாடி நிக்கு, இவனு என்னன்னா அந்த பையனை பார்த்து பயந்து ஓடுறான்னு நினைச்சுக்கிட்டாங்க. என்ன ஹீரோ கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிட்டாரா போலீஸ்க்கு?
ஆமா, பியாய் தான் கொண்டு இருக்குன்னு என்னன்னு தெரியாதுல்ல, அதான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயிருக்கான். அங்க பாருங்க, நம்ம வீட்டு பிள்ளைகள் எப்படி அசராம உட்கார்ந்து படம் பாக்குதுன்னு. பாப்பாளுவே, அதெல்லாம் பாப்பாளுவே, பியாய் படம்னா அசராம இருந்து பாப்பாளுவே. எம்மா கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
எம்மா என்னமோ ஒரு உருவம் வருது.
எங்களா வருது?
அந்த அவங்க காரை நோக்கி தான் வருது.
எம்மா அந்த பியாய் எப்படி வருது நாலு காலுல? எம்மா அந்த பியாயை பார்க்கே கொடூரமா இருக்கு. எம்மா அந்த கார் மேல ஏறிட்டு போய் ரெண்டு பேரும் செத்துருவாங்களோ?
எப்ப அந்த கார்ல தானே ஹீரோ இருக்காரு, வேற எப்படி சாவாரு? பியாய கண்டுபிடிக்கிறவரே செத்துட்டாருன்னா வேற என்னத்துக்கு படம்? அதெல்லாம் சாவுமுண்டாவ, அமைதியா இரு. அந்த பியாய் ஓடிட்டு போயிரு.
எம்மா பயமே இல்லாம எப்படி அந்த பியாயை துரத்திக்கிட்டு போறாருன்னு பாரு. நானும் அந்த இடத்துல இருந்தேன்னா பீச்சிருப்பேன்.
இங்க ஏதோ அசிங்கம் பண்ணிடாத, தியேட்டர் நாறிடும்.
சும்மா இருப்ப சோனி, நான் ஒரு பியாச்சிக்கு சொன்னேன்.
இந்த காட்டுக்குள்ளே ராத்திரி என்னத்துக்கு போனங்க? பகலில் போனாதான் ஆவாதாக்கும். இந்த பியாய் படம் பூராவும் பறான் இருட்டாக இருக்கும். ராத்திரி தான் போவாவ. வீட்டுக்குள்ளே பியாய் இருந்தால் கூட லைட்டு சுவிட்சை போட முடியாவ, இருட்டுக்குள்ளேயே தான் இருப்பாவ.
கரண்ட் போயிருக்குமா இருக்கும்.
இவ சோனி எங்க பாரு, ஒரு மனசு மாதிரி ஒரு உருவம் நிக்குது பாரு. அப்பயே வேற மாதிரி உருவத்துல தானே வந்துச்சு, இப்ப வேற மனசு கணங்க நிக்கு. என்ன பியாய வந்துச்சு?
இல்ல பாப்பு மாதிரி, அது குரங்கு.
எப்போ பியாயோன்னு பாத்துட்டேன். எம்மா அடுத்து இந்த யூடியூப் காரன் சாவ போறான் போல இருக்கே. ஒரு மாதிரி புகை முட்டமா வருது. ஸ்டார்டிங்ல தமனா புருஷன் சாவும் போது இப்படிதானே புகை முட்டமா வந்துச்சு.
ஆமா, அப்ப இவன் க்ளோஸ்.
இப்ப அங்க பாரு, தமனா தான் பேயா வந்திருக்கா. பாத்தியால ஜெகனு, நான் சொன்னேன்ல, இனிமே இந்த தமனா செத்து தான் பேயா வருவான்னு. அதே மாதிரி வந்துட்டா பாரு.
கிறுக்கா, அதான் அந்த பியாயி எப்படி யாரெல்லாம் சாவறாவளோ அவிய உருவத்தை எடுத்துக்கிடும்ல. கடைசியா தமனா தானே செத்தா, அதனால அவ உருவத்துல இருக்கு அந்த பியாயி.
ஓ அப்படி சொல்றியோ?
ஆமால, ஒழுங்க படத்தை பாரு, அப்பதான் தெரியும் புரியும்.
ஆமா அதுவும் சரிதான். அதான் சுந்தர்சிய டைவர்ட் பண்ணி விட்டுட்டு அந்த யூடியூப் காரனை கொன்னுருச்சு அந்த பேய்.
எம்மா அந்த அரண்மனையை பார்த்தாலே பயமாக தான் இருக்குது. அதான் அரண்மனை ஃபோர்னு வச்சிருக்காரு போல இருக்கு.
ஐயோ இங்க என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. காத்தெல்லாம் டப டபன்னு அடிக்குது, ஜன்னலு பயங்கரமா இருக்கு, எல்லாம் க்ளோஸ் ஆகுது ஆட்டோமேட்டிக்கா. யாரோ கேட்டு பக்கத்துல வேற நின்ன மாதிரி இருக்கு. பேய் ஒருவேளை வீட்டுக்குள்ள வந்திருக்குமோ?
இல்ல, அது ஏதோ சாமியார்ல.
ஓ சாமியாரா, நான் கூட பயந்துட்டேன்.
ஆனா பெரிய பொண்ணு, தியேட்டர்ல பியாய் படம் பார்க்க தான் நல்லா தான் இருக்கு.
ஆமாம், வீட்டிலலாம் தனியாக பார்த்தா பயமாக இருக்கும். இவ்வளோ பேர் கூட இருக்கவன்ற தைரியத்தில் பார்த்தா கொஞ்சம் பயமாக இருக்காது தான். அதனால நல்லா தான் இருக்கும்.
சே, அதுக்கு சொல்லல லூசு. இந்த தியேட்டர்ல இந்த சவுண்டுக்கும் அந்த பியாய் படத்தை பெரிய ஸ்க்ரீன்ல பார்க்கறதுக்குமே அப்படி ஒரு த்ரில்லிங்கா இருக்குல்ல, அதுக்கு சொல்ல வந்தேன்.
ஆ ஆமாம் ஆமாம், அது சரிதான்.
அரே இவ்வளோ நேரம் ஆகி இப்பதான் அந்த வீட்டில் பியாய் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இனிமே எப்போ பியாயை கண்டுபிடிச்சி அதை துரத்தி எப்ப பாப்பா விடிஞ்சிரும் போல இருக்கே.
இப்ப சோனி சும்மா இரு, இப்பதான் படம் ஒரு த்ரில்லிங்கா இருக்கு.
ஆமா ஆமா திருலிங்கா தான் இருக்கு. அதுல பாரு காளி வேஷம் போட்டுட்டுலாம் சாமி வருது பாரு.
ஆமா ஜோடி, நீ இதை இப்பதான் கவனிக்கியோ? இப்போ அரண்மனை வர்ற படம் ஃபுல்லாவே இந்த மாதிரி காளி வேஷம் போட்ட மாதிரி எல்லாம் லாஸ்ட் ஃபைனல் சாமி சாங்லாம் வரும். அநேகமா தசரா அந்த இது மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா நானும் பார்த்திருக்கேன்.
என்னாச்சுல, அந்த கோயில் கோபுரத்துல இருந்து கலசத்துல இருந்து பேய் போயிருச்சாமோ?
ஆமல இருக்கா, அது போனதுனால தானே பேய் வெளியே வந்திருக்கு.
இல்லல, எனக்கு ஒரு மாதிரியா பயத்திலே இருக்கேனா, அதனால கொஞ்சம் கதையெல்லாம் குழப்புது. இல்ல ஜெகன்னு, எனக்கு என்னமோ அந்த பூசாரி மேலதால எனக்கும் சந்தேகமா இருக்கு. ஒருவேளை அவன் தான் எல்லாத்துக்கும் காரணமா இருக்குமோ?
சும்மா இருல சதீஷ், படத்தை பார்க்க விடு.
இல்ல இல்ல ஜெகனே, எனக்கு என்னமோ அந்த சாமியார் மேலதான் ஃபுல் சந்தேகம் இருக்கு, அதான் கேட்டேன். அவருதான் போலீஸ குரு குரு குருன்னு பாத்துக்கிட்டு இருந்தாரு.
படத்தை பார்த்துக்கிட்டே இரு, ஃபுல் கதையும் புரியும்.
இல்ல ஜெகன், அங்க பாரு அங்க பாரு, நான் தான் சொன்னேன்ல, எல்லாத்துக்கும் காரணம் அந்த சாமியார் தான்.
அட கிறுக்கு கூமுட்டை, கொஞ்ச நேரம் சும்மா இருல. ஐயோ கடவுளே, யாராவது இடத்த மாத்திக்கிட்டுறியலா? இவன் பக்கத்துல இருந்து மனுஷன் படம் பார்க்க ஆகாது போல இருக்கே. ஏக்கா சந்தியாக்கா, நீங்க வேணா முன்னாடி வந்து படம் பார்க்கறீங்களாக்கா? வேண்டாம் நான் வரலப்பா, நீயே இருந்து பாரு அங்க இருந்து. பார்க்க விட மாட்டேங்கிறாங்கக்கா, அதான் சொல்லியேன்.
இல்ல இல்ல ஜெகனே, இனிமே நான் உன்னைய டிஸ்டர்ப் பண்ண மாட்டேல. இங்க பாரு, இங்க என் கூட உட்கார்ந்து பாரு.
நீ என்ன இருக்கா என்னைய படம் பார்க்க விடாம டிஸ்டர்ப் பண்ணேன்னு வையன், நானே தேட்டரை விட்டு எந்திரிச்சு வெளியே போய் நின்னுருவேன்ல. நீங்கள் வெளியே படத்தை பார்த்துட்டு வாங்கன்னு.
சரி சரி, இனிமே நான் வாயே திறக்க மாட்டேன், அமைதியா இருப்பேன்.
ம் திறந்து பாரான். கிறுக்கணும் இவனுக்கு ஒரு வேலை இல்லை. பிள்ளைகளா சத்தம் போடாம படத்தை பாருங்க.
நம்ம வாய் வேற சும்மா இருக்க மாட்டேங்குது. இல்ல ஜெகன், அங்க பாரு, அந்த போலீஸ்காரர் அந்த இடத்துல எப்படி பறக்காருன்னு பாரு.
உன்னைய வாயை திறக்காதேன்னு சொன்னேன்.
சரி சரி, வாயை திறக்க மாட்டேன். எம்மா, போலீஸ்காரர் கீழே விழுந்து மண்டை தெரிச்சு செத்து போயிட்டாரே.
போலீஸ்காரனா விட்டு அதனால அந்த பிள்ளை தப்பிச்சிச்சு.
ஆமா பத்தியா, இல்லாட்டினா அந்த பியாய் அந்த பிள்ளைய கொண்டிருக்கும்.
எம்மா அங்க பாரு, அந்த பியாய் எப்படி இருக்குன்னு. இப்பதான் அதுக்கு உருவம் வருது, மனுஷ உருவம் வருது. எம்மா பயங்கர கொடூரமா இருக்க.
எம்மா, இப்படி பியாய் மாதிரி வந்து உட்கார்ந்துகிட்டு பியாயா மாதிரி வா வான்னு கூப்பிட்டா எங்க வாரது?
கொஞ்சம் பயமா தான் இருக்குடே உமா. இதை இப்போ இங்கே வச்சு நல்லா பார்த்துட்டு அப்புறம் ஊர்வலுக்குள்ள போன அப்புறம் தான் பயமா இருக்கும். ராத்திரி அவசரத்துக்கு காட்டுவலுக்கு போனனாலும் மேட்டுவலுக்கு போனனாலும் கொஞ்சம் பயம்தான். ஆமா நம்ம பின்னாடியே யாரோ வார மாதிரியே இருக்கும்.
இல்ல ஜெகனே, இங்க பாரு, இப்பதான் தமன்னா எப்படி செத்தான்னு போடுறான் பாரு. அந்த பியாய் தாம்ல கொடுமைப்படுத்தி கொன்னு இருக்கு.
ஆமல ஸ்டார்டிங்ல அவ புருஷன் செத்தாம்ல, செத்ததுக்கு அப்புறம் அவன் உருவத்துல வந்து இவளை கொல்ல வந்திருக்கு.
அந்த பசங்களை பேய்கிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காக தமன்னா செத்து போயிட்டா பாரு, அநியாயமா?
சாவுல அந்த பியாய் தான் கொடுமைப்படுத்தி கொன்னுட்டு.
ஆமல, செத்ததுக்கு அப்புறமா அவ உருவத்துல தான் அது ஓடி இருக்கு. அத பார்த்து எல்லாரும் ஏமாந்துட்டாவ.
ச்சே, பயங்கரமா இருக்கு.
ஆமா, இதான் நம்ம முன்னாடி சீன்ல பார்த்தோம்ல.
ச்சே, ஒரு பேய் வந்து ஒரு குடும்பத்தையே இப்படி கொன்னுட்ட.
ஆமா, இதே வேலையா தான் தெரியும் போல இருக்கு இந்த பியாய். ச்சே, இந்த பிள்ளைகள் தொண தொணன்னு பேசி படம் பார்க்குற இன்ட்ரெஸ்டே கெடுக்குது. வெப படம் பார்க்குற நமக்கு கதை தெரியாது, எதுக்கு இன்னத்துக்கு தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்க, எரிச்சலா வருது, அப்படியே மண்டையில நறுக்கு நறுக்குன்னு கொட்டிடலாமான்னு இருக்கு. சும்மா இரு சஞ்சனா.
ஹே வாண்டு, என்ன பயமாவா இருக்கு?
ஐயா, நான் என்னத்துக்கு பயப்பட போறேன்? இந்த முன்னாடியில இருக்க லூசுங்க தான் அங்க இருந்து கதை பேசிக்கிட்டே இருக்குதுவே, படத்தை பார்க்க விடாம இரிட்டேட் ஆகுது. அதான் மண்டையிலே வாங்கி கொட்டிடலாமான்னு பேசிக்கிட்டு இருக்கேன்.
அதானே, நீ எங்க பயப்படுவ? உன்னைய பார்த்து நாங்க தானே பயப்படணும்.
சும்மா இருங்க சஞ்சய்னா, தயவு செய்து இந்த முன்னாடி இருக்க பிள்ளைங்களை பேசாம இருக்க சொல்லுங்க.
இங்க பாரு, அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஒவ்வொருத்தருக்கும் படம் பார்க்கும்போது ஒவ்வொரு ஹேபிட் இருக்கும், அதெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது.
போங்க, உங்ககிட்ட போய் சொன்னேன் பேரு.
இன்டர்வல் விட்டுட்டாங்க, ஸ்நாக்ஸ் எதுவும் வேணுமா?
ஆமா, எனக்கு எக் பப்ஸ், அப்புறம் பாப்கார்ன், அப்புறம் கூல் ட்ரிங்க்ஸ்லாம் வேணும்.
ம், இதுக்கு மட்டும் பல்ல காட்டுவா. சந்தியா, இன்டர்வல் விட்டாச்சு, உனக்கு ஏதாவது வேணுமா சாப்பிட்றதுக்கு?
இல்லை, எனக்கு எதுவும் வேண்டாம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது, என்ன வேணும்னு சொல்லி வாங்கிட்டு வரேன்.
ஒன்றும் வேண்டாம் சரண், சும்மா இரு.
அப்பா ஒரு வழியா இன்டர்வல் விட்டாங்க. எனக்கு வேற ரெஸ்ட் ரூம் வந்துச்சு. எல்லாம் ஜெகனு வாரியால துணைக்கு. நான் இவ்வளவு நேரம் அடக்கி வச்சுக்கிட்டு தான்ல இருந்தேன். வாழ
இல்லை, நான் வரல, எனக்கெல்லாம் ரெஸ்ட் ரூம் வரல, நீ மட்டும் போயிட்டு வா போ.
இல்ல வாழ ஜெகனு துணைக்கு.
நீ பொண்ணு வாரியா, நம்ம போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வருவோம். காசு கீசு வச்சிருக்கியா?
காசெல்லாம் இருக்கு, ஆனால் ஸ்நாக்ஸு எனக்கு மட்டும் தான் நான் வாங்கிட்டு வருவேன். உனக்கு வேணும்னா நீ காசு எடு வெளியே.
இல்லை, அப்புறம் தந்துருவேளா, எனக்கும் சேர்த்து வாங்கு.
சரி, நான் உனக்கு நானே ஏதாவது வாங்கிட்டு வரேன். மாப்பிள சஞ்சய் வா போலாம். ஆ ஒரு நிமிஷம் இரு மச்சான், வரேன்.
இல்லை இல்லை, உங்களுக்கு ஸ்நாக்ஸ் எதுவும் வேணும்னா போய் வாங்கிக்கிடுங்க போங்க. அத்தை, நாங்கள் சஞ்சய் நாட்ட சொல்லி விட்டுட்டோம்.
வேற யாருக்காவது ஏதாவது வேணுமா?
தம்பி, நீ உங்களுக்கு ஏதாவது வேணா வாங்கிக்க, நாங்களே எங்களுக்கு வாங்கிக்கிடியோம். நீ ஏற்கனவே எங்களுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணிட்ட.
ஐயோ இரு, பரவாயில்ல இருக்கட்டுக்கா. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வரேன்.
இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல, நாங்கள் வாங்கிக்கிடியோம்.
ஐயா ஆமா தம்பி, நீ பாட்டுக்கு நிறைய செலவு பண்ணிட்டு அடக்காத, நாங்க வாங்கிக்கிறியோம்.
நீங்க இருங்க எல்லாரும், நானே வாங்கிட்டு வரேன். ரெஸ்ட் ரூம் போறதா இருந்தா மட்டும் போயிட்டு வந்துருங்க.
ஆ சரி தம்பி, பாப்கார்ன் வாங்கிரு, முட்டை பப்ஸ் வாங்கிரு என்ன?
ஆ சரி.
சரி வா, நம்மளும் அப்படியே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வருவோம். ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்கையும் ஒரு மாதிரியா இருக்கு. எந்திரிச்சு நம்மளும் அப்படியே பெரிய பொண்ணு வெளியே போவோமா?
வேண்டாளா இரு, வேற நம்ம வெளியே போயிட்டு வேற உள்ளே வரணும். அந்த கூட்டத்துக்குள்ளே கடந்து அங்கனே இங்கனையும் நடந்துக்கிட்டு இருக்கணும். அதுக்கு இங்கனே உட்கார்ந்துருக்கலாம். அதான் அந்த பயல் வாங்கிட்டு வரேன்ட்டானுல்ல ஸ்நாக்ஸு.
பாவம்லாம் ஒன்றும் அவ்வளோத்தையும் கொண்டு வரணும்ல.
அதெல்லாம் ரெண்டு பேர் இருக்கானுல்ல, சமாளிச்சுக்கிடுவானுவ. நீ இரு, ஆர்டர் பண்ணிட்டு வந்தாலே அவனுளே கொண்டு வந்து தந்துடுவானுவ கடைக்காரனுளே.
அப்படியா?
ஆமாம்.
ஓ, அப்படிலாம் வேற இருக்கா?
பத்ராளியக்கா, நீங்க நல்லா பயப்படாம படம் பார்க்கல, எனக்கு கொஞ்சம் பயமாதான்க்கா இருக்கு இதை பார்க்கும்போது. ஐயே நீ வேற லட்சுமி, நான் பயத்தை வெளியே காட்டாம வெளியே சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வேற. ஐயா அப்படியாக்கா, நான் கூட பரவாயில்லையே பத்ராளியக்கா அமைதியா பார்த்துக்கிட்டு இருக்காவலன்னு நினைச்சிட்டேன். இவ புமாரி, இந்த மாதிரி பியாயெல்லாம் நம்ம ஊர்ல இருந்தா எப்படி இருக்கும்?
என்ன ஊரே சுடுகாடா இருக்கும். உனக்கு ஏன் இந்த மாதிரி விபரீத ஆசை?
இல்ல, இந்த படத்தை பார்க்கும்போது திடீர்னு தோணிச்சு.
வாய கழுவுலா, சும்மா இரு.
நாளைக்கு வேற டுவெல்த் ரிசல்ட் நினைச்சாலே வைத்த கிடக்குது. ஆனா இன்னைக்கு நாம அரண்மனை படம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், எப்படி?
இவ அதை வேற ஞாபகப்படுத்தாதவ, ஜாலியா படம் பார்த்துட்டு இருக்கும்போது.
இவ நீயே பயந்தா எப்படி? நீலாம் நல்லா படிக்கிற பிள்ளை, நல்ல மார்க் வாங்குவா, நான் தான் பயப்படணும். என்ன திடீர்னு நீ பயப்படுற?
இருந்தாலும் கொஞ்சம் வயித்த கலக்குதுல்ல. என்ஜாய் பண்ணும்போது அதெல்லாம் ஞாபகப்படுத்தாத, நாளைக்கு பார்த்துக்கிடலாம் எதா இருந்தாலும்.
இன்னைக்கு ஊருக்கு போயிட்டோம் கிளம்பிட்டோம் சாயங்காலம்னு வையி, நாளைக்கு ஊருக்கு போய் நமக்கு தரும்படி இருக்கும். இதே இங்க இருந்தோன்னு வையி, அடியில இருந்து எப்படியா தப்பிச்சிடலாம். ஏன்னா இது வெளியிடம், இங்கேருந்து இவ்வளோ அடிச்சு கோச்சிக்கிட்டு கிளாச்சிக்கிட்டு எங்கேயாவது போயிட்டால்வன்னா இவ்வளோ தேடி அலைய முடியாதுன்னு சொல்லி நம்மளை அடிக்கிறத நிப்பாட்டிடுவாவ, நம்மளை திட்டமிண்டாவ. அதே ஊர்லன்னா எப்படி இந்த நாய் ஊருக்குள்ள தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம், எங்கனாலும் சோத்துக்கு வீட்டுக்கு தானே வரோம் அப்படின்னு நினச்சி அடித்து துவைச்சிருவாவ. அதனால இன்னைக்கு எப்படி நான் வீட்டுக்கு போகாம இப்படியே இங்கேயே இருந்துடணும்னு நினைக்கிறேன்.
இது என்னது இப்படி சொல்றா?
ஆமா, ஊருக்கு போனா சொல்லு, வீட்டில் கிடக்கணும், வெயில், காட்டுக்குள்ளேயும் மேட்டுக்குள்ளேயும் தான் தெரிய சொல்லுவாவ, தோட்டத்தில் வேலை செய்ய சொல்லுவாவ, வீட்டிலலாம் பாத்திரம் கழுவணும், வீடு தூக்கணும், நிறைய வேலை. இங்கெல்லாம் அந்த வேலை நமக்கு இல்லை. நல்லா சுற்றி பார்க்குறோம், ஜாலியாக இருக்கும், நினச்ச நேரம் நினச்சதை திங்கும், நல்லா வேற எவ்வளோ ஜாலியாக இருக்கு இந்த ஊர். இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்?
இது ஒரு கட்டத்துக்கு மேல போர் அடிச்சிரும், அப்படிலாம் இருக்க முடியாது. நம்ம ஊருக்கு போனாதான் நல்லா ஜாலியா இருக்கும்.
எப்ப நாளைக்கு உங்களுக்கு ரிசல்ட்டா? சொல்லவே இல்லை.
இவ சின்ன பொண்ணு சத்தமாக பேசாதப்ப எங்கள் அம்மா காதில் விழுந்துற போது அவ்வளோதான், வேற இப்பயே தைய தக்கான்னு ஆடிடுவா. நான்லாம் எங்கள் அம்மைக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் ரிசல்ட் வர்றதே. ஊருக்கு போய் பொறுமையாக சொல்லிக்கிடணும், இல்லை அப்படியே தெரிய வந்துச்சுன்னா இங்கே வச்சு அப்படி இப்படி பேசி சமாளிச்சிடலாம்னு இருக்கேன். நீ வேற இப்பயே கத்தாத, வேற சந்தோஷமா என்ஜாய் பண்ணி படத்தை பார்க்க முடியாது. சோனி, நான் வேணா அம்மைக்கு ஞாபகப்படுத்தட்டுமா? எவ உனக்கு செருப்பு பிஞ்சிரும், வாயை முடிக்கிட்டு அமைதியாக இருந்துருவத்துக்க. உன் கதையில எதுலனா இப்போ நான் தலையிடுறேனா, நீ பாட்டுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்றலா, அது மாதிரி என்னையும் என்ஜாய் பண்ண விடு. சரி சரி, கோபப்படாத, நான் சொல்லலை, எதுவும் சொல்லல அம்மாட்ட. சொல்லி தான் பாரேன், அப்புறம் தானே இருக்கு உனக்கு. உன் கதை வண்டவாளம் எல்லாம் தான் தண்டவாளம் ஏத்திடுவேன் பத்துக்க. வேற என்ன பத்தி சொல்ல உனக்கு என்ன இருக்கு? ஒன்றும் இல்லையே. அப்படியா? அங்க ஸ்கிரீன்ல ஒரு படம் ஓடிச்சுன்னா சைடுல ஒரு படம் எங்கேயோ ஓடிக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சே, அதெல்லாம் நாங்க பார்க்கலன்னு நினைக்காத என்ன? அம்மா கிட்ட மட்டும் இப்ப ரிசல்ட்டை பத்தி ஞாபகப்படுத்தி பாரு, அப்புறம் ஓம் படமும் அங்க ஸ்கிரீன்ல வரும் பாத்துக்க. சரி சரி விடு, நான் எதுவும் சொல்லலை. ம், அது அந்த பயம் இருக்கட்டும். பிள்ளைகளா, இந்த சதீஷ் ஸ்நாக்ஸ் கொண்டு வரான் பாருங்க, அவன்கிட்ட இருந்து வாங்குங்க.
ஐ ஸ்நாக்ஸா? எங்க எங்க? எப்ப எல்லாம் இதை வாங்கிக்கிடுங்க பே. ஆ கொண்டா கொண்டா. நம்ம இங்க கடைசியா இருந்தது நல்லதுதான் லட்சுமி. யாரும் வம்பு தும்புக்கும் போக வேண்டியது இல்ல. நம்ம பாட்டுக்கு ஒரு ஓரமா இருந்துக்கிட்டோம் பத்தியா? ஆமா பத்ராளி அக்கா, நான் கூட இந்த பொம்பளை பிள்ளைகளெல்லாம் கூட்டுக்கிட்டு வந்திருக்கோமே என்னமோ ஏதோ நினைச்சேன். இந்த ப பயல்வெல்லாம் நல்லா பார்த்துக்கிட்டானுவே, நல்லா அப்படியே அழகா ஓரமா இருந்துக்கிட்டோம்.
எல்லாரும் கொஞ்சம் பின்னாடியும் பாப்கார்ன்லாம் கொடுத்து ஷேர் பண்ணி சாப்பிடுங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஒட்டு மொத்தமா கொண்டு வர முடியல, அதனால தான் கொஞ்சம் குறைச்சு வாங்கியிருக்கேன். வேணும்னா மறுபடியும் ரெண்டாவது போய் நான் வாங்கிட்டு வரேன்.
இல்ல வேண்டாம் தம்பி, இருக்கிறத வச்சு சமாளிச்சு சாப்பிடுவாளுவே.
பாரு சரண்யா, நீ எதுக்கு கோவப்படியேன்னு சொல்லி கேட்டல பாரு, எவ்வளோத்தையும் வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் அவ்வளோலே வச்சுக்கிட்டாளுவே. எங்கன்னா பின்னாடி தந்தாள்வலான்னு பாரு, நல்லா வாசியில கிடைச்சதை அவ்வளோத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டாளுவே. ஐயோ பின்னாடி ஷேர் பண்ணணுமா? சரி அப்போ கொடுத்துருவோம். நாங்க பாப்கார்ன் ம் கொண்டாங்க. சின்ன பொண்ணு உன்னோட பாப்கார்னையும் பின்னாடி கொடுத்துரு. நம்ம பூமாரிட்ட இருக்கிறத நாலு பேரும் ஷேர் பண்ணிப்போம்.
ஆ சரி சோனி. இந்தாங்க ஆண்டி.
ஆ சரிம்மா, உங்களுக்குலாம் இருக்கா?
ஆ இருக்கு ஆண்டி.
இல்ல எங்களுக்கு ஒண்ணும் பின்னாடி வரலையே.
அங்க பாரு ஒருத்தனை பப்ஸை எப்படி தூக்கிக்கிட்டு வரான்னு. நல்லா பப்ஸ் விற்கிற மாதிரி கரெக்டாக இருக்கு.
எல்லாருக்கும் பாப்கார்ன் போதுமா என்ன வேணுமா?
தம்பி போதும் போதும், நாங்கள் எல்லாம் ஷேர் பண்ணிப்போம். நீங்கள் வந்து உட்காருங்க.
இல்ல சரண், இந்த பப்ஸ் நான் எப்படி கொடுக்கறது? அப்படியே எல்லாத்தையும் நீட்டு ஒன்று ஒன்று எடுத்துப்பாங்க. ட்ரெயின்ல பப்ஸ் விற்கிற மாதிரி ஆகிப்போச்சு என்னோட நிலைமை.
கிழவி பாப்கார்னை கொண்டா, நீ பப்ஸ சாப்பிடு என்ன?
சரில பேராண்டி, நீ சாப்பிடு.
சந்தியா இந்தா உனக்கு மட்டும் சாக்லேட் பாப்கார்ன், இது சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு பாரு.
ஐயோ வேண்டாம்ப்பா, நான் இங்கேயே ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிடுறேன் இந்த பாப்கார்ன், நீ அதை சாப்பிடு.
இல்ல இல்ல உனக்காக தான் வாங்கினேன், இந்தா சாப்பிடு.
எனக்கு மட்டும் தனியாக தந்தால் யாராவது பார்த்தா ஏதாவது நினைப்பாங்க. வேண்டாம், நான் வேணும்னா உங்ககிட்ட இருந்து நான் எடுத்துக்கிறேன்.
சரி நான் இப்படி சைட்ல வச்சிருக்கேன், நீ ஒன்று ஒன்றா எடுத்துக்க, என்ன வேணுன்றப்போ.
ம் சரி.
படம் எப்படி இருந்து? நல்லா இருந்துச்சா?
ம் நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு. ம் சரி, படம் போடுறாங்க, அப்புறம் பேசலாம்.
ஆ சரி சரி, நீ படத்தை பாரு.
சஞ்சனா, உங்கள் அண்ணன் அந்த சந்தியா பிள்ளைகிட்டயே பேசிகிட்டு இருக்காரு. நீ அதை இப்போதான் கவனிச்சியாக்கம்? நான் அப்பத்துல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். பார்த்தேன், ஆனாலும் இப்போ ரொம்ப ஏதோ அவங்க கிட்ட மட்டும் தனியாக பேசுகிற மாதிரியே தோணுது எனக்கு என்னமோ. இரு இரு, படம் முடியட்டும், அதுக்கப்புறம் அவனை பார்த்துக்கலாம். இதுக்கு தான் உன்னை நான் அப்பவே இடம் மாதிரி அங்கே போய் உட்காருன்னு, நீ இங்கேயே சப்பானி எனக்கு உட்கார்ந்துக்கிட்ட. சரி இப்போ நீ அவனை பார்த்துட்டு இருக்காம படத்தை பாரு. எனக்கு கஷ்டமா இருக்கு. இந்த பாப்கார்னு பப்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டே படத்தை பார்க்கறதுலயும் ஒரு தனி சுகம் இருக்கத்தான் செய்யுது.
இல்ல இல்ல ஜெகன் இங்க பாரு, படம் போட்டுட்டான் போட்டுட்டான்.
தெரியுதுல, நீ வாயை முடிக்கிட்டு பாரு.
வாயை முடிக்கிட்டுலாம் பார்க்க முடியாதுல, அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவேன்? எந்திரிச்சு வேற இடம் போறதா இருந்தா போ, ஓடு.
இனிமே எங்களும் வேற படம் போறது, சும்மா இருல.
வரல, அந்த அரண்மனைக்குள்ள போகவே முடியல.
இல்ல அந்த பாப்கார்னை கையில வச்சிருக்கல, அந்த பாப்கார்ன் எடுத்து வாயில போடல, வாயை கொஞ்சம் மூடையாவது செய்வே.
ஆ சரி சரி.
இவ சின்ன பொண்ணு இன்னும் ஏதாவது த்ரில்லிங்கா இருக்கும்னு நினைக்கேன்.
ஆமாவே.
இங்க பாரு சோனி, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை.
ஆமா, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அத ஊரே வேடிக்கை பாக்குது.
அடே அப்பா, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை பயங்கரமா உள்ள நடக்குது. பேய்க்கும் பேய்க்கும் தீயா உள்ள சண்டை நடக்கு.
ஆமால,
இங்க பாருல, சுடுகாட்டுல இருந்து அவ்வளவு பேயும் வெளியே கிளம்பி வருது. பார்க்கவே பயங்கரமா இருக்குல.
உண்மையாவே செம்ம த்ரில்லிங்கா இருக்கு.
அம்மா பியாயும் பேயும் எப்படி சண்டை போடுது.
எமாடி பியாய் வீட்டுக்கு வந்துருச்சு.
எங்க இதுல எது நல்ல பேய் எது கெட்ட பேய்?
ஒன்னும் புரியல. ஏதோ பாரு, படம் முடிச்ச அப்புறம் நம்ம எந்திரிச்சு வெளியே போவோம்.
இந்த மனுஷனுக்கு நல்ல நல்லே கதை புரியாது. இதெல்லாம் பார்த்தாருன்னா சுத்தம். விடிய விடிய ராமாயணம் கேட்டுட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பாவான்னு கேட்பாரு. இந்த ஆளுகிட்ட போயிட்டு நம்ம கதையை கேட்டால் வழங்க தான் செய்யும்.
கிளைமேக்ஸ் வந்துருச்சு. எப்படி அந்த அரக்கனை அழிக்கும் போது அந்த பியாயை அழிச்சிருவாவளா இருக்கும்னு நினைக்கல ஜெகனே.
ஆமால, அந்த பிள்ளை இந்த அரக்க பொம்மைக்குள்ளதான் இருக்கு. எப்படி காப்பாத்துவோம்?
அதெல்லாம் எப்படியும் ஹீரோ காப்பாத்திடுவார்ல, அதுக்கு தானே ஹீரோ இருக்காரு.
ஆமால சதீஷ், அது சரிதான். அதோ ஹீரோ வந்துட்டாரு பாரு. என்ன பெரிய சாமி சிலை பாருங்க.
அதெல்லாம் செட்டு போட்டுருப்பானு அடி.
அரக்கனை நோக்கி அம்மனோட சூலம் போயிருச்சு.
அப்ப அந்த அரக்கன் சாவுற மாதிரி அந்த பியாயும் செத்துரும்ல.
ஆமல, வழக்கம் போல கிளைமேக்ஸ் சாங் அப்படியே புல்ல அரிக்குது. இப்பதான் படம் செம்மையா இருக்கு. இல்ல அந்த பியாய் செத்துருச்சுல. ஆமல, அந்த அரக்கன் எரிஞ்சு செத்துட்டான். அதோட அந்த பியாயும் செத்துட்டு அதோட படம் முடிஞ்சு அவ்வளவுதான். எப்ப எப்படியோ ஒரு வழியா படம் முடிஞ்சிருச்சு.
தா சந்தியா, அந்த பாப்கார்னை நீயே சாப்பிட்டுரு.
எனக்கு வேண்டாப்பா, நீ சாப்பிடு.
தா சொன்னா கேளு, பிடி.
ம்
படம் முடிஞ்சிட்டுல அவ்வளோ கிளம்ப வேண்டியது தானே.
ஆமா, போக வேண்டியதுதான். முன்னாடி இருக்கையெல்லாம் கொஞ்சம் போட்டோம், அதுக்கப்புறம் நம்ம போவோம்.
பரவாயில்ல, படம் நல்லா தான் இருந்திருக்கு. நான் கூட இதுவே படத்துக்கு கூடுதலா எப்படி இருக்குமோன்னு நினைச்சேன். சோனி, படம் சூப்பரா இருந்ததுல்ல?
பேய் வரும்போதெல்லாம் தலையை குனிஞ்சுக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு படம் சூப்பரா இருந்ததுலாவா. மூஞ்சி முகரையும் பாரு.
எல்லாம் ஒரு பயம்தான்.
அம்மா வேற இன்னைக்கு இந்த ட்ரெயினை பிடிச்சுக்கிடுவோமா என்னன்னு தெரியலையே. ஆமாக்கா, சீக்கிரம் வாங்க. இவ நம்ம சென்னைக்கு வந்து இப்படி படம்லாம் பார்ப்போம்னு எதிர்பார்த்துருப்போமா?
ஆமாப்பா, நான்லாம் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா?
நல்லா ஜாலியா இருந்ததுல்ல.
ஆமா, நாளைக்கும் இந்த ஊர்லயே இருந்தா நல்லா இருக்கும். இன்னைக்கு ட்ரெயின் மட்டும் கிடைச்சிட்டுனா ஊருக்கு கிளம்பிடுவோம். ட்ரெயின் கிடைக்கலன்னா நல்லா ஜாலியா நாளைக்கு ஒரு நாள் இந்த ஊரை சுத்தி பார்த்துட்டு கிளம்பலாம்.
ஆமாவே, எப்படி ஆயினும் அம்மா இன்னைக்கு ட்ரெயினை விட்டுறணும்.
ஏலா என் பிள்ளைங்களா சீக்கிரம் வாங்க, ட்ரெயினை பிடிக்கணும். ஏலா பூமாரி, சதீஷ் எவ்வளோ கூட்டிட்டு வாங்க, போனோம். எட்டே மாமா எல்லாம் வாங்க.
இந்தா மருமவா கூப்பிடியா, வாங்க வாங்க போவோம். எனக்கு என்னமோ நீங்க இப்ப ட்ரெயினை பிடிச்சிக்கிட மாட்டியேன்னு தோணுது.
இல்லக்கா, எப்படினாலும் இன்னைக்கு கிளம்பிடணும்.
சரி வாங்க, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் போய் பார்ப்போம். இல்லை போக முடியலன்னு வைங்க, இன்னைக்கு ஒரு நாள் தங்குங்க. நாளைக்கு எப்படியும் உங்களை ட்ரெயின் ஏற்றி விட சொல்கிறேன் எங்கள் பயல்வலை.
ஆ சரிக்கா, ஆனா இப்ப சீக்கிரமா போலாம் வாங்கக்கா.
சரி வாங்க எல்லாரும் போவோம். ஆனால் பிள்ளைகள்லாம் வயிற்றுக்கு ஒன்று வேற எதுவும் திங்களையே.
பரவாயில்ல பரவாயில்ல, ட்ரெயின்ல ராத்திரிக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துக்கிடலாம். இப்பதான் இங்க பப்ஸ் கிப்ஸ் எல்லாம் சாப்பிட்டுருக்கோம்ல, பாப்கார்ன்லாம், அது போதும். நேராகி போச்சு, சீக்கிரம் போனாதான் ட்ரெயினை பிடிக்க முடியும். ரூம்ல எல்லாம் எடுத்துக்கிட்டு. ஆமா, அந்த பெரிய பொண்ணு எங்க போனா? அவ அந்த ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா. இந்த நேரத்துல தான் எங்கேயாவது போவா. அந்த இன்டர்வல் டைம்ல விட்டாவல அப்ப போக வேண்டியது தானே.
லட்சி லட்சி கோவப்படாதீங்க, இந்த வந்துட்டேன், வாங்க போவோம் போவோம்.
ஐயோ, பெரிய பொண்ணத்தையும் வந்துட்டாவளா? கொஞ்சம் டைம் ஆகும், என்ன வந்து லேட் ஆச்சுன்னா ட்ரெயின் விட்டுருவாங்கன்னு பார்த்தேன். பெரிய பொண்ணத்தையும் வந்துட்டாவளா?
இன்னைக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அதான் நடக்கும். சரி வாங்க.